இப்போது தவறவிட்டால் இன்னும் 2040ஆம் ஆண்டுதான் மீண்டும் இந்த நிகழ்வை பார்க்க முடியும். அதாவது இன்னும் 15 வருடங்கள் இந்த அதிசய நிகழ்வுக்காக காத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு பிப்ரவரி 28ஆம் தேதி நடக்கப் போவதாக எக்ஸைட்மெண்ட்டுகளை எகிர வைத்திருக்கிறார்கள் வானிலை ஆய்வாளர்கள். சூரியனை சுற்றி வரும் கோள்கள் வெவ்வேறு வேகம் மற்றும் தொலைவுகளில் சுற்றி கொண்டிருக்கின்றன. அதனால் ஒரே நேரத்தில் அணிவகுத்து நிற்கும் கோள்களை பார்ப்பது என்பது அரிது. ஆனால் ஒரே நேரத்தில் அப்படியொரு அதிசயக்கத்தக்க நிகழ்வு நடக்கப் போவதுதான் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது புதன், சனி, செவ்வாய், வியாழன், யுரேனஸ், வெள்ளி மற்றும் நெப்டியூன் ஆகிய 7 கோள்களையும் 28ஆம் தேதி மாலை ஒரே நேரத்தில் பார்க்க முடியும் என்பதுதான் அந்த அதிசய தகவல். இந்த அணிவகுப்பு நிகழ்வுக்கு பிளானட்டரி பரேட் என்று பெயர். அதுவும் நாம் ஈஸியாக பார்க்கும் வகையிலான இடத்தில் 7 கோள்களும் வந்து வரிசை கட்டி நிற்பதை பார்க்கும் அரிய வாய்ப்பு அமைந்துள்ளதாக வியக்கப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருந்து இந்த அதிசயத்தை பார்க்க முடியும். அதுவும் வெறும் கண்ணாலேயே பெரும்பாலான கோள்களை காண முடியும். யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 2 கோள்களை மட்டும் தொலைநோக்கியால் பார்க்க வேண்டியிருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் சூரியன் மறையத் தொடங்கியதும் அந்த கோள்கள் சில நிமிடங்களே கண்களுக்கு தெரியுமாம். அதன்பின் அவை அடிவானத்துக்கு கீழே சென்றுவிடும் என்றும் வெள்ளி, வியாழன் மற்றும் செவ்வாய் ஆகிய கோள்களை இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு பார்க்க முடியும் என்றும் கூறுகிறார்கள். காரணம், வெள்ளி மற்றும் வியாழன் ஆகிய கோள்கள் மிகவும் பிரகாசமாக இருப்பதால் ஈஸியாக பார்க்க முடியும். அதுவும் செவ்வாய் கோள் சிவப்பு நிறத்தில் இருப்பதால் தனித்துவமாக தெரியும் என்றும் கூறுகிறார்கள். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள 7 கோள்களை ஒன்றாக பார்த்து ரசிக்க உலகமே எக்ஸைட்மெண்டோடு காத்துக் கொண்டிருக்கிறது.